இந்த கதையை கேட்டு முடிக்கும் போதோ எப்படியா இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்கன்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஒரு பாம்போடைய டிஎன்ஏல பிறக்கிற ரெண்டு பேரு, அதனால அவங்களோட குடும்பம் எந்த மாதிரி எல்லாம் பாதிக்கப்படுது, அந்த குடும்பத்துக்குள்ள ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில போட்டு தள்ளப்படுறாங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன காரணம். இன்னொரு பக்கம் பீச்ல ஒரு பெண் இறந்து போய் கிடக்குறாங்க, அவங்கள அந்த பீச் தண்ணியில வச்சு யார் மூலமாவோ கெடுக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கும் நான் முன்ன சொன்ன கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ற பல ட்விஸ்டுகளை தான் இந்த கதையில இந்த படத்துல பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம மோடு கண்ணு அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்தை தாங்க பார்க்க போறோம். இன்னும் லைக் கொடுக்கலனா அப்படியே சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே சத்யா அப்படின்ற மாதிரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை காமிக்கிறாங்க. அவருக்கு ஒரு அன்பான மனைவி. அப்படி தான் மனைவியோட வீட்டுல இருக்கும் போது தான் அவருக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் கால் பண்றாருங்க. சத்யா சார், நீங்க ரிட்டையர் ஆக போறதா கேள்விப்பட்டேன். உங்க வாழ்க்கையில நீங்க பல கேஸ்களை பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்க பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ்களை பத்தி எனக்கு ஒரு இன்டர்வியூ மட்டும் கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேக்குறாரு. முதல்ல இந்த சத்யா அதுக்கு மறுத்தாலும் அந்த ஜேர்னலிஸ்ட் கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வைக்கிறாரு. இப்ப அந்த ஜேர்னலிஸ்ட் இந்த ஐபிஎஸ் அதிகாரியோட வீட்டுக்கும் வர அப்படி கேமரா செட் பண்ணி இந்த ஐபிஎஸ் அதிகாரி கிட்ட நீங்க பார்த்ததுலயே ரொம்ப மோசமா ரொம்ப ட்விஸ்டுகள் இருக்கிற சில கேசுகளை பத்தி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க, அப்பதான் அந்த ஐபிஎஸ் அதிகாரி அந்த முதல் கேஸை பத்தி சொல்றாரு. இந்த கேஸ் ஒரு நாயில இருந்து ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போயிடுச்சு. கரெக்டா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸ் நடந்தது. அப்போ அமலா அப்படின்ற ஒரு போலீஸ்காரங்க இருந்தாங்க. அவங்க தான் அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர். அவங்கள பாக்குறதுக்கு தீபிகா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க. அந்த தீபிகா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இப்ப அந்த தீபிகா அழுத வண்ணம் அந்த அமலா கிட்டையும் தனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி இருந்ததாகவும், எனக்கு ரெண்டு பசங்க ஒரு கணவர்னு சொல்லி நாங்களா கூட்டு குடும்பமா சந்தோஷமா ஒரு பணக்கார தன்மையோட வாழ்ந்துகிட்டு இருந்ததாகவும் ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தீபிகாவோட ஹஸ்பண்ட் தான் அந்த குடும்பத்தையே பார்த்துப்பாரு. பசங்களுக்கு சின்னதா எதனா அடிபட்டா கூட துடிச்சு போயிடுவாரு. அவங்க வீட்டுல ஒரு நாய் வளர்ப்பாங்க. ஒரு நாள் அந்த தீபிகா பசங்களை வீட்டுல வளர்க்க நாயே திடீர்னு கடிச்சிருதுங்க. இதுல தீபிகாவோட கணவர் துடிச்சு போய் தன்னுடைய ரெண்டு பசங்க, அதாவது ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போக டாக்டருமே இந்த நாய் கடிச்சதுக்கான ஊசியெல்லாம் போட்டுட்டு எதுக்கு கடிக்கிற நாயை வீட்டுல வளர்க்குறீங்கன்ற மாதிரி கேட்க, சார் அது வீட்டு நாய் தான் சார், எதுக்கு கடிச்சதுன்னு எங்களுக்கும் தெரியல, எதுக்கோ நாய்க்கு ஊசியெல்லாம் போட்டு வைங்க, முடிஞ்சா அந்த நாயை வெளியே கொடுத்துருங்க, இதுக்கு மேல அந்த நாயை வீட்டுல வளர்க்கறது ரிஸ்க்னு சொல்ல, ஆனா இந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் அப்பாப்பா நம்ம நாய் ராக்கிய கொடுத்துடாதீங்கப்பா, நம்ம கூடவே வச்சுக்கலாம்ப்பா, இதுக்கப்புறம் கடிக்காதுப்பா, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ல, இப்போ நம்ம ஹீரோவும் இந்த ஹீரோயின் தீபிகாவும் சமாதானம் ஆகுறாங்க. இப்ப இந்த கதை சொல்லிக்கிட்டு இருக்க தீபிகா வீட்டுல தான் இந்த போலீஸ்காரங்க அமலா கதை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அங்க ஒரு கான்ஸ்டபிள் வந்து, மேடம் இங்க ஒரு முக்கியமான தடயம் கிடைச்சிருக்கு, கொஞ்சம் இங்க வந்து பாருங்கன்னு சொல்லி ஒரு இடத்த காமிக்க அந்த இடத்துல சிவப்பு கலர்ல ஏதோ ஒரு கரை இருக்கு, பாக்குறதுக்கு ரத்த கரை மாதிரியும் தெரியுது. தீபிகா கிட்டையும் இது என்னன்னு கேட்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்களோட நாய் மர்மமான முறையில இறந்து போச்சு, யாரோ என் நாயை போட்டு தள்ளிட்டாங்க, அந்த கரை தான் இதுன்ற மாதிரி சொல்ல, எது உங்க நாய் இறந்து போச்சா, அது எப்படின்னு கேட்கும் போது தான் இன்னொரு பிளாஷ்பேக் குள்ள போறாங்க. இந்த தீபிகா இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட பசங்களுக்கு நாய் கடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருப்பாங்க. அப்படி ரெண்டு வாரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல தங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது தான் அவங்களுக்கு அவங்களோட நாய் இறந்து போன விஷயமே தெரியும் போல இருக்கு. அதையும் இப்ப அந்த போலீஸ் லேடி கிட்ட சொல்ல, உங்க வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கா, அதை சோதிச்சு பார்த்தா உங்க நாயை யாரு போட்டு தள்ளலான்றதை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி இப்ப அந்த கேமராவையும் ஓபன் பண்ணா கரெக்டா அந்த நாயை போட்டு தள்ளின தினத்துல அந்த கேமரா எல்லாமே ஆஃப் ஆகி கிடக்கு. அந்த வீடியோவை யாரோ டெலீட் பண்ணிருக்காங்க போல. உடனே சைபர் கிரைம்ல கொடுத்து டெலீட் ஆன வீடியோவெல்லாம் ரெக்கவர் பண்ண சொல்லியும் அந்த போலீஸ் மேடம் சொல்றாங்க. இப்ப ரெக்கவர் பண்ணதுல ஒரு அதிர்ச்சியான விஷயத்த போலீஸ்காரங்க பாக்குறாங்க. அதாவது இந்த அம்மா இருக்காங்கல்ல தீபிகா, அவங்க நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன நேரத்துல இந்த வீட்டுல இருக்கிற அவங்க ரெண்டு பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அப்ப அவங்கள அவங்க வீட்டு வேலைக்காரங்க தான் பாத்துப்பாங்க. அப்படி பேக் எல்லாம் கழட்டி வச்சுட்டு அவங்க வீட்டுல வளர்க்குற அந்த ராக்கி நாய் கூடயும் விளையாடிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே அதே வீட்டுக்கு தீபிகாவோட கணவர் இந்த பசங்களோட அப்பா வர மாதிரி காமிக்கிறாங்க. அவரு வந்து பார்க்கும் போதோ அங்க தன்னுடைய ரெண்டு பசங்க மேலையும் சிவப்பு கலர்ல ஏதோ கரை இருக்கு. என்னன்னு கீழே பார்த்தா இவங்க வளர்க்குற நாய் அங்க இறந்து கிடக்கு. இவரும் பசங்களை சமாதானப்படுத்தி பசங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ள நம்ம நாயை யாரோ போட்டு தள்ளியிருக்காங்க, அது யாருன்றத இவரு அந்த சிசிடிவி கேமரால அப்பவே செக் பண்ணிருப்பாருங்க. அதுலதான் ஒரு விபரீத சம்பவத்தை பார்த்திருப்பாரு. அந்த வேலைக்காரி கிட்ட பேக் எல்லாம் கொடுத்துட்டு இந்த ரெண்டு பசங்களும் நாய் கூட விளையாட வந்தாங்கல்ல, அப்ப அந்த நாய் இந்த ரெண்டு பசங்களை மறுபடியும் கடிச்சிருக்கும். அதுல இந்த ரெண்டு பசங்களுக்கு கோவம் வந்து கிச்சன்ல இருந்து கத்தி எடுத்துட்டு வந்து இந்த ரெண்டு பசங்க தான் அந்த நாயை போட்டு தள்ளியிருப்பாங்க. இது அவங்க அப்பாவான நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. நம்ம பசங்க எதுக்கு எவ்வளவு கோவப்பட்டு அந்த நாயை எப்படி தாக்குறாங்க, தாக்கிட்டு தெரியாத மாதிரியே நாயை இறந்துருச்சு நம்ம கிட்ட சொன்னாங்களே, இதை தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா, இது எதுனா நோயா இருக்குமா, இந்த வீடியோ போலீஸ்ல சிக்கிச்சுன்னா நம்ம பசங்களுக்கு தான் பாதிப்பு வரும்னு சொல்லி அவரு தான் அந்த சிசிடிவி கேமரால ரெக்கார்டான வீடியோவையே டெலீட் பண்ணுவாரு. சோ கைஸ் கவனமா கேளுங்க, அப்பதான் கதை புரியும். இப்ப அந்த தீபிகாவுடைய வீட்டுல இன்னொரு சிவப்பு கலர் கடையும் இருக்குங்க. இது என்ன சாம்பிள் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க பாக்குறாங்க. அப்படி அதையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்பதான் அங்க இன்னொரு பிளாஷ்பேக்கும் காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு பசங்களும் ஒரு நாள் ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அவங்களோட அப்பாவான ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு பெட்ரூமுக்கு வராரு. அம்மா நெஞ்சு வலிக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, இப்ப அம்மாவுடைய பிறந்த நாள் வந்துருச்சு, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் வாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுல இருக்கிற ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலயும் கூட்டிட்டு போறாரு. அங்க நின்னு தான் பசங்க கிட்டையும் ஏதோ சொல்ல வராரு. பசங்களும் அம்மா எங்கப்பா அம்மா எங்கப்பான்னு கேட்க திடீர்னு அந்த ரெண்டு பசங்களையுமே அவங்க அப்பாவான இந்த தீபிகா கணவர் நம்ம ஹீரோவே அந்த ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விடுறாருங்க. பசங்களும் அங்க காப்பாத்துங்கப்பா காப்பாத்துங்கப்பான்ற மாதிரி கத்த, ஆனா இவரு அப்படியே பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க எப்படியோ அந்த இடத்துக்கு நம்ம தீபிகா ஓடி வந்து தான் பசங்களை காப்பாத்துறாங்க. அப்படி காப்பாத்தி மேல கூட்டிட்டு வர பசங்களை மறுபடியும் அந்த தண்ணிக்குள்ள அந்த தகப்பன் தூக்கி போட இதுல தீபிகாவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. ஒரு சுத்தியலை எடுத்துட்டு வந்து அவங்க கணவரை அங்கேயே அடிக்க ட்ரை பண்றாங்க. அதுக்குள்ள ஸ்விம்மிங் பூல்ல விழுந்த அந்த ரெண்டு பசங்களும் போய் சேர்ற மாதிரி காமிக்கிறாங்க.
இதுல கோவத்தோட உச்சத்துக்கே போற தீபிகா அங்க மயங்கி விழுந்ததாகவும் இப்ப இந்த கதையை எல்லாத்தையும் போலீஸ் கிட்ட சொல்லி, நான் மயக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறம் வீட்டுல என் கணவரும் இல்ல, போய் சேர்ந்த என் ரெண்டு பசங்களுடைய பாடியும் இல்ல, என் ரெண்டு பசங்களோட பிணத்தை எடுத்துக்கிட்டு என் கணவர் எங்கேயோ போயிட்டாரு, அவர் தலைமறைவா இருக்காரு, அவரை கண்டுபிடிங்க, எதுக்காக என் பிள்ளைகளை பெத்த அவரே இப்படி பண்ணாருன்றது எனக்கு தெரிஞ்சாகணுன்ற மாதிரியும் கதறி அழுகுறாங்க. அப்பதான் இந்த போலீஸ் லேடி இருக்காங்கல்ல, இந்த அமலா, அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஊருக்கு ஒதுக்கு புறத்துல இந்த தீபிகாவோட கணவர், அவர் பேர் கௌதமுங்க, அந்த கௌதமுடைய காரு நிக்கிறதாகவும் அந்த கார்ல சிவப்பு கலர்ல நிறைய கரைகள் இருக்கிறதாகவும் அந்த சாம்பிள்லாம் இப்ப போலீஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த காரையும் அங்க இருந்து கைப்பற்றாங்க. ஆனா காருக்குள்ள ஒருத்தருமே இல்ல போல. இப்ப அந்த கௌதம் இருக்கார்ல, அவரு நிறைய வாட்டி அங்க இருக்கிற ஒரு சைக்காட்டிஸ்ட மீட் பண்ணிருக்காருன்ற மாதிரி அந்த போலீஸ் மேடமுக்கு தெரிய வருது. அப்படி அந்த சைக்காட்டிஸ்டையும் வந்து இப்ப அந்த போலீஸ் மேடம் பார்க்க, அந்த கௌதம் எதுக்காக உங்களை அதிகமா மீட் பண்ணாரு, அவருக்கு எதுனா சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருக்கான்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த சைக்காட்டிஸ்டும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அவரோட பசங்களுக்கு தான் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு பயங்கரமான ட்விஸ்ட சொல்றாரு. அதாவது கௌதம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தன்னோட பசங்களே அந்த நாயை போட்டு தள்ளுறத பார்த்திருப்பார்ல, அதுல ரொம்ப பயந்து போய் நேரா இந்த சைக்காட்டிஸ்ட் கிட்ட தான் முதல்ல வந்து பேசியிருப்பாரு. அந்த சைக்காட்டிஸ்டும் அந்த பசங்களை பார்த்துட்டு, உங்க பசங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கோபம் வருது, அதாவது கோபத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அந்த கோபம் எப்பெல்லாம் அவங்களுக்கு வருதுன்னா, ஒருவேளை அவங்கள யாருன்னா அடிச்சாலோ இல்ல மோசமான முறையில திட்டினாலோ இப்படி வருது. அப்படி அந்த உச்சத்துக்கு போய் தான் அவங்க இந்த மாதிரியான காரியங்களை பண்றாங்கன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் கௌதமுடைய வீட்டுல இன்னொரு சம்பவமும் அந்த ரெண்டு பசங்க பண்ணிருக்காங்க. கௌதமுடைய அம்மா இருக்காங்கல்ல, அதாவது அந்த சின்ன பசங்க ரெண்டு பேருடைய பாட்டி, அவங்க ஒரு நாள் ராத்திரி இந்த ரெண்டு பசங்களும் கண்முழிச்சு ஏதோ கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க போல. காலையில எக்ஸாம் வச்சுக்கிட்டு கேம் விளையாடிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்களையும் அடிச்சு அவங்க பக்கத்திலேயே தூங்க வச்சுக்கிறாங்க. இதுல அந்த ரெண்டு பேருக்கும் பயங்கர கோவம் வருது. ராத்திரி பாட்டி தூங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அங்க இருக்கிற ஒரு அம்மிக்கல்ல போட்டு பாட்டியோட கதையை இவங்க ரெண்டு பேருமே முடிச்சிருப்பாங்க. அதை கண் கூட நம்ம ஹீரோ கௌதம் பார்த்திருப்பாரு. அப்பதான் நம்மளோட பசங்கனால நாய்களுக்கு மட்டும் ஆபத்து இல்ல, மனுஷங்களுக்கும் ஆபத்துன்ற மாதிரியும் புரிஞ்சுப்பாரு. அதுக்கப்புறம் தன்னோட அம்மா இறந்து போனதை தான் பசங்களால தான் இறந்தாங்கன்றதை மறைச்சு இயற்கையான முறையில இறந்தாங்கன்ற மாதிரி அடக்கம் பண்ணிருப்பாங்க. இந்த சம்பவம் எல்லாம் நடக்கிற சமயத்துல இந்த ஹீரோயின் தீபிகா இருக்காங்கல்ல, அவங்க நெஞ்சு வலியில மருத்துவமனையில அட்மிட் ஆகப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பசங்களுடைய டிஎன்ஏவை எடுத்துட்டு போயிட்டு இவரு சில டாக்டர்ஸ் கிட்ட கொடுத்து பரிசோதனை பண்ணிருப்பாரு. அதுல ஒரு பாம்புடைய டிஎன்ஏ எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் உங்க பசங்களோட டிஎன்ஏவும் இருக்கிறதாகவும், நீங்க பாம்பை தெரியாம மிதிச்சா எப்படி கொட்டிடுமோ அது மாதிரி உங்க பசங்களை யாருன்னா தெரியாம அடிச்சா அவங்களுக்குள்ள கோபம் உச்சத்துக்கு போய் அவங்க அவங்கள அடிச்ச பர்சனை மறுபடியும் தாக்கிடுறாங்க. மேபி பசங்க இன்னும் வளர வளர இந்த நோய் பெருசாகிட்டே தான் போகும், இந்த நோய்க்கு எந்தவித மருந்தும் இல்லைன்ற மாதிரியும் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் ஆனதுனால்தான் அந்த கௌதமே நம்ம பசங்கனால வெளி மனுஷங்களுக்கு எதுக்கு ஆபத்து வருவானே, நம்ம பசங்களை நம்மளே போட்டு தள்ளிடலான்னு சொல்லி அவர் அந்த ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டுருப்பாரு. அங்கதான் இன்னொரு ட்விஸ்டும் உடையுது.
இந்த கதையெல்லாம் கேட்கிற ஹீரோயின் தீபிகாவும் அங்க இன்னொரு உண்மையை சொல்றாங்க. ஆக்சுவலி என்னோட கணவர் உண்மையாலேயே அந்த சம்பவத்தை பண்ணிட்டு என் பசங்க பாடி எடுத்துக்கிட்டுலாம் தப்பிச்சு போகல அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் குள்ள போக, அன்னைக்கு ராத்திரி ஸ்விம்மிங் பூல்ல பசங்களை தள்ளினதுக்கு அப்புறம் கோவப்பட்டு நம்ம தீபிகா ஒரு சுத்தியலை வச்சு அவங்க கணவரை அங்கேயே அடிச்சு போட்டு தள்ளிருப்பாங்க. இது மூலமா என் கணவரை நான் தான் போட்டு தள்ளன்ற மாதிரியும் தீபிகா ஒத்துக்க, அங்க இன்னொரு ட்விஸ்டும் இருக்குங்க. அது என்னன்னா, கௌதம் எப்ப தான் பசங்களையே போட்டு தள்ளலான்னு நினைச்சாரோ அப்பயே அவரோட வாழ்க்கைய அவரே முடிச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. அதனால ஒரு டம்ளர்ல விஷத்தை கலந்து அவர் முதல்ல குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் பசங்களை தூக்கிட்டு வந்து ஸ்விம்மிங் பூல்ல போட்டிருப்பாரு. ஒருவேளை தீபிகா அவங்க கணவரை அடிக்காம இருந்திருந்தா கூட இப்ப கௌதம் உசுரோட இருக்க மாட்டாருன்ற மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கதையை இப்போ நிகழ்காலத்துல இந்த ஐபிஎஸ் அதிகாரி அந்த ஜேர்னலிஸ்ட் கிட்ட சொல்றாரு. இப்ப அந்த ஜேர்னலிஸ்டும் இந்த உண்மைலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மனைவி என்ன பண்ணாங்கன்னு கேட்கும் போதோ அவங்க அவங்க கணவரோட சமாதிக்கு போயிட்டு கதறி அழுதாங்க. இப்படிப்பட்ட ஒரு கணவரை காப்பாத்தாம நம்ம கையாலேயே போட்டு தள்ளிட்டமேன்ற மாதிரி கதறினாங்க. அதுக்கப்புறம் அந்த மனைவியை தூக்கி போலீஸ்காரங்க உள்ள வச்சு ஒரு வழியா இந்த கேஸையும் மூடினாங்க. என் வாழ்க்கையில மறக்கணும்னு நினைக்கிற கேஸ்கள்ல இதுவும் ஒண்ணுன்ற மாதிரி இப்போ இந்த ஐபிஎஸ் அதிகாரி அந்த கேஸை முடிக்க அப்பதான் ரெண்டாவதா இன்னொரு கேஸை பத்தி அந்த ஜேர்னலிஸ்ட் கிட்ட சொல்றாரு. நம்ம ஊருக்கு பக்கத்துல ஒரு பீச் இருக்குப்பா. அப்படி அந்த பீச்ல காலங்காத்தால மர்மமான முறையில ஒரு கணவர் மனைவி இறந்து கடந்தாங்க. அப்ப அந்த வழியா போற ஒரு இளைஞன், அவன் பேர் கார்த்திக். அந்த கார்த்திக் அந்த ரெண்டு பேருடைய பிணத்தை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டான். ஆனா அங்க ட்விஸ்ட் என்னன்னா, அந்த ரெண்டு பேரு யாரு என்னன்னே தெரியாத அந்த கார்த்திக் அந்த ஸ்பாட்ல இருக்கும் போது அவனோட முகத்துல சிவப்பு கலர்ல நிறைய கரைகள் இருந்ததா ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ்காரங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்கிற ஜேர்னலிஸ்டும், சார் என்ன சார் சொல்றீங்க, கணவர் மனைவி இறந்து கிடக்குறாங்கன்னு சொல்றீங்க, இப்ப அந்த பக்கம் வர இளைஞர் அதை பார்த்துட்டான்னு சொல்றீங்க, பார்த்தா அவன் முகத்திலையும் சிவப்பு கலர் கரை இருந்ததுன்னு சொல்றீங்க, ஆனா அவ அந்த காரியத்தை பண்ணலன்னு சொல்றீங்க, அப்ப யாருதான் பண்ணான்னு கேட்க அப்பதான் மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக் குள்ள போறாரு. இந்த கேஸ் கரெக்டா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். அப்படி அந்த பீச்சோரத்துக்கு வர போலீஸ்காரங்களும் அங்க இருக்கிற கணவர் மனைவி பிணத்தை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அப்ப அதுல ஒரு போலீஸ்காரரு, அவர் ஒரு எஸ்ஐயா இருப்பாருங்க. அந்த எஸ்ஐயும், சார் இறந்து கிடக்கிற ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சவங்க சார், தோ இவனோட பேரு நிவாஸ், ஐயோ பக்கத்துல இருக்கிறது அவன் மனைவி சார், அவங்க பேரு சத்யா. டேய் நிவாஸ் உனக்கு என்னாச்சுடா, ஏன்டா என்ன விட்டு போயிட்ட, உன்னை யாரா இப்படி பண்ணான்னு சொல்லி அந்த எஸ்ஐயும் அங்க கதறி அழுகுறாரு. அப்பதான் பக்கத்துல இருக்கிற கான்ஸ்டபிள் ஒரு இடத்துக்கு போக அங்க நிறைய பேரு தண்ணிய போட்டுட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு போனதுக்கான தடயம் இருக்கு. இப்போ அதையும் அங்க இருக்கிற போலீஸ்காரங்க கவனிக்கிறாங்க. இப்ப அந்த பாட்டில்ல இருந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் வச்சு ராத்திரி இங்க தண்ணி அடிச்சு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு வந்து போயிருக்கோங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கையும் இப்ப இந்த போலீஸ்காரங்களாம் சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அதுல இருக்கிற ஒருத்தனையும் போலீஸ்ல பிடிக்க செய்யறாங்க. அவனை அடிச்சு விசாரிக்கிறாங்க. அப்பதான் அவனுமே அங்க வழக்கம் போல தண்ணியை போட்டுட்டு பீச் ஓரத்துக்கு போயிருந்தோம். அப்ப எங்க கேங்ல ஒரு எட்டு பேர் இருந்தோம். அதுல ஒருத்தனுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் பையன் அங்க நிவாசையும் அவங்களோட மனைவி சத்யாவையும் பார்த்தான். பாக்குறதுக்கு அந்த சத்யா பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்கன்னு சொல்லி அடையணும்னு நினைச்சான். அப்பயே பீச்சுக்கு வந்து அந்த நிவாசோட கதையை முடிச்சுட்டு அங்க அவங்க மனைவி சத்யாவை அதே பீச்ல எங்க கேங்ல அந்த பிறந்த நாள் கொண்டாடின பையன் கெடுக்க செஞ்சான். அப்ப அந்த பக்கமா கார்த்திக்னு சொல்லி ஒரு இளைஞன் வந்தான். நாங்க பண்ற அட்டூழியத்தெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு திடீர்னு எங்கிருந்து கோவம் வந்துச்சுன்னு தெரியல, எங்களை போட்டு புரட்டி புரட்டி அடிச்சான். அதுல எங்க கேங்ல இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில ஓடி தலைமறை வாயிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்ல, இப்ப இந்த கதையெல்லாம் கேட்டு இந்த கேஸை விசாரிக்கிற அந்த எஸ்ஐயும் கொஞ்சம் பயப்படுறாரு. அதே வேளையில இப்ப அந்த எஸ்ஐக்கு ஒரு கொரியர் வருதுங்க. அந்த கொரியரை இப்போ முகமடியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போறது இந்த கார்த்திக் தான். அதுலயும் ஹார்ட் டிஸ்க் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், நீயே கொடுக்கலனா நானே வந்து எடுத்துப்பேன்ற மாதிரியும் அதுல போட்டிருக்கு. அப்பதாங்க அங்க அல்டிமேட்டா ஒரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. இப்போ இறந்து போன கணவர் மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய இறப்புக்கு முக்கியமான காரணமே இந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்கிற எஸ்ஐ தாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த நிவாஸ் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த எஸ்ஐய வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாரு. அப்படி அந்த எஸ்ஐயோட தண்ணி போட்டுட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிருப்பாரு. இந்த நிவாஸோட மனைவி சத்யா இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே வீட்டுல நான்வெஜ் சாப்பிடுறது வழக்கமா. ஆனா நிவாசோ சுத்த சைவங்க. அவருக்கு ஒரு கொள்கையே இருக்கு, ஆடுகளையும் மாடுகளையும் கோழிகளையும் ஏன் மத்த எந்த உயிரினத்தையும் வருத்தாம நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போயிடணும், அதுக்காக நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா வீட்டுல எந்நேரம் உட்காந்துக்கிட்டு அவங்க மனைவி சத்யா நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க மனைவிக்கும் இவருக்கும் பயங்கர சண்டை வருங்க. அந்த சண்டையோட உச்சத்துல ஒரு நாள் அவங்க மனைவி அவங்க சூட்கேஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவாங்க. இப்ப இந்த விஷயத்த தான் ஃப்ரெண்ட் அந்த எஸ்ஐ கிட்டயும் சொல்லிட்டு, எப்படின்னா என் மனைவிய திரும்பி என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன், அதே மாதிரி அவளும் நான்வெஜ் சாப்பிடணுன்ற மாதிரியும் நினைச்சேன். அப்பதான் ஒரு விபரீத விஷயத்த நான் கண்டுபிடிச்சேன். இப்ப நம்ம சரக்கடிச்சதுக்கு சைடிஷா ஒரு கறி சாப்பிட்டியே, அது என்ன கறின்னு நினைக்கிற? சிக்கன் தானே? அதான் இல்ல, எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லாம அந்தந்த உயிரினத்தோடைய டிஎன்ஏல இருந்து எடுத்து நம்மளே ஆர்டிபிஷியலா ரெடி பண்ற கறி தான் அது. அதாவது மனுஷனே செயற்கையான முறையில உருவாக்கின ஒரு விலங்குடைய கறி அப்படின்ற மாதிரி அவர் எப்படி அதை கண்டுபிடிச்சாரு? அவருக்கு ஒரு சயின்டிஸ்ட் உதவி இருப்பாரு. அந்த சயின்டிஸ்ட் யாருன்னு சொல்லி எல்லா டேட்டாவையும் அங்க இருக்கிற ஒரு ஹார்ட் டிஸ்க்ல அவர் வச்சிருக்க இப்ப அதையும் அந்த எஸ்ஐ கிட்ட காமிக்கிறாரு. எஸ்ஐயும் இதுல பயங்கரமா குஷியாகி, டேய் இது என்னடா பயங்கரமான பிளானா இருக்கு, இதை மட்டும் நம்ம வெளிநாடுகளுக்கு வித்துட்டோன்னு வையி நம்ம பயங்கரமான கோடீஸ்வரர்களா மாறிடலாம், அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு உயிரினத்தையும் துன்புறுத்தாம இந்த விஷயத்தையே பெரிய லெவலா பண்ணலாமேடா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் இந்த கதையை சொன்ன நிவாசும் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுறாரு. இந்த விஷயத்த என் மனைவிக்காக மட்டும்தான் நான் அந்த சயின்டிஸ்டோட சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கேன், இதை வெளிநாட்டுக்கு விற்கிறதோ இதை பிரபலப்படுத்துறதுக்கோலாம் நான் இதை கண்டுபிடிக்கல. அது மட்டும் இல்லாம இந்த முறை மட்டும் வந்துருச்சுன்னா நம்ம ஊர்ல எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பே இல்லாம போயிடும், ஏன் நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் கூட டேமேஜ் ஆகும், அதனால இதெல்லாம் வெளிநாட்டுக்கு விற்க கூடாது, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் உன்கிட்ட சொன்ன அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இப்ப இந்த ஆர்டிஸ்ட்க்கு அந்த நிவாஸ் அவர் கையிலேயே வச்சுப்பாரு. இப்ப அடுத்த நாள் காலையில தன்னோட மனைவியும் சமாதானப்படுத்தி இவரு செயற்கையான முறையில உருவாக்கின அந்த கறியையும் அவங்க மனைவிக்கு சமைச்சு கொடுக்குறாரு. என்னடா நீயே அசைவம் சமைச்சு கொடுக்குறன்னு சொல்லி அவங்க மனைவியை அதை சந்தோஷமா சாப்பிட அப்பதான் இது எப்படி ரெடி பண்றாங்கன்ற மாதிரி அவங்க மனைவி கிட்டையும் அவரு விளக்குறாரு. அவங்களும் அதை சந்தோஷமா கேட்டு எனக்காக நீ எவ்வளவு பண்ணிருக்கியேன்னு சொல்லி அவங்க கணவர்கிட்டையும் சந்தோஷமா இருக்க அப்பதான் அதே பீச்சோரம் இந்த எஸ்ஐ வந்திருப்பாரு. எப்படின்னா அங்க இருக்கிற இந்த நிவாச போட்டு தள்ளிட்டு அவனோட ஹார்ட் டிஸ்கை அடிச்சு அதை கொண்டு போயிட்டு வெளிநாட்டுக்கு வித்துடலான்ற மாதிரி தான் இந்த எஸ்ஐயோட பிளானா இருக்கும். அப்படி இந்த எஸ்ஐ செட் பண்ண அடியாட்கள் தான் அங்க வந்த அந்த ரவுடி பசங்க. அப்படி அந்த ரவுடி பசங்களை வச்சுதான் இந்த எஸ்ஐ இந்த ஹார்ட் டிஸ்கை அடிச்சிருப்பாரு. இப்ப அந்த எஸ்ஐ கிட்ட இருந்து அந்த ஹார்ட் டிஸ்கை கார்த்திக் அப்படின்ற ஒரு இளைஞன் வந்து இப்ப மீட்டு எடுத்திருப்பான். கார்த்திக் யாருன்னு உங்களுக்கு திரும்பி டவுட் இருந்தா அந்த பீச்ல அந்த சோடிகளை போட்டு தள்ளின அந்த ரவுடிகளெல்லாம் அடிச்சு போட்டிருப்பாரு அந்த கார்த்திக் தாங்க. இப்ப அந்த ஹார்ட் டிஸ்க் ரொம்ப பத்திரமா நம்ம கார்த்திக் கிட்ட தான் இருக்கும். இப்ப இந்த கதையும் அங்க ஐபிஎஸ் அதிகாரி சொல்லி ஜேர்னலிஸ்ட் கிட்ட சொல்லி முடிக்க இந்த கதையில ஒரு எண்டே இல்லையே, இது எப்படி முடிக்க முடியும்னு கேட்க நான் மூணாவதா ஒரு கதை சொல்ல போறேன், அதுலயும் அதே கார்த்திக் நபர் வருவான். அந்த கதைக்கும் இப்ப நான் ரெண்டாவதா சொன்ன கதைக்கும் ஏன் முதல்ல சொன்ன கதைக்குமே ஒரு தொடர்பு இருக்கு, அது என்னன்றத பொறுமையா கேளுன்ற மாதிரிலாம் சொல்ல அப்பதான் நம்ம ஐபிஎஸ் அதிகாரியோட வீட்டுக்கு அவரோட நண்பன் அங்க வராரு. வாடா உள்ள போ, என் பொண்டாட்டி இருக்கா, ஜூஸ் எதனா சாப்பிட்டுட்டு நான் இன்டர்வியூ முடிச்சிட்டு உள்ள வந்துடுறேன்னு சொல்லி இப்ப ஐபிஎஸ் அதிகாரியும் அவரோட நண்பனை வீட்டுக்குள்ள அனுப்ப இப்ப அவரும் வீட்டுக்கு வராரு. அப்படி ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவி வந்து ஜூஸ் வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்க நீ என்ன கொடுத்தாலும் ஓகேமான்னு சொல்ல சரிண்ணா நான் போய் போட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போற சமயத்துல இந்த ஐபிஎஸ் அதிகாரி நண்பனும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எதையோ தேடுறாரு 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 தேடுறாரு. அப்படி பீரோவெல்லாம் திறந்து தேடுறப்பதான் அங்க இந்த ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவி வந்து பாக்குறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி முறைக்க அப்பதான் இந்த நண்பனும் ஒழுங்கு மரியாதையா அந்த ஹார்ட் டிஸ்க் எங்க இருக்குன்றத சொல்லிடு, இல்லைன்னா அவ்வளவுதான்ற மாதிரி சொல்ல நீ என்ன பண்ணாலும் உனக்கு அந்த ஹார்ட் டிஸ்க் கிடைக்காதுன்ற மாதிரி அங்க ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவியும் சொல்றாங்க. ஓ என்ன பண்ணாலும் கிடைக்காதா, அப்போ உன்னை போட்டு தள்ளனா கூட சொல்ல மாட்டியான்னு சொல்லி அங்கேயே ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவியோட வாயை பொத்தி அங்கேயே அவங்கள போட்டு தள்ளுற மாதிரியும் அவங்களும் அப்படியே வெளியே இருக்கிற தான் கணவரை கூப்பிட்டு எப்படின்னா காப்பாத்த சொல்லி கேட்கற மாதிரியும் ஆனா அதுக்குள்ள இப்ப அதிகாரியோடைய மனைவிய போட்டு தள்ளவே செஞ்சிடறாரு. ஆனா இதெல்லாம் தெரியாம வெளியே உட்கார்ந்து அந்த ஜேர்னலிஸ்ட் கிட்ட இப்ப இந்த ஐபிஎஸ் அதிகாரி மூணாவதா இன்னொரு கதையை சொல்றாரு. ஒரு கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையன் திடீர்னு ஒரு நாள் கனவுல இருந்து முழிச்சுக்கிட்டான் அப்படின்னு அந்த கதைக்குள்ள போக இப்ப அவங்க சின்ன பையனோட அம்மாவும் டேய் கண்ணா என்னடா ஆச்சுன்னு கேட்க என் பேர் கண்ணா இல்ல, என் பேர் காஷி விஸ்வநாத், நான் ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் அம்மா கிட்ட அந்த சின்ன பையன் சொல்றான்.
என்னடா என்னென்னவோ உளறிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடான்னு சொல்ல, நான் ஒன்னும் உளரல, உண்மையா தான் சொல்றேன். என் பேரு காசி விஸ்வநாத், நான் உண்மையாலே ஒரு சயின்டிஸ்ட், எனக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வந்துடுச்சுன்ற மாதிரிலாம் சொல்றான். இப்போ எங்க அம்மாவும் பயந்து போய் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இப்போ அவங்க அப்பாவும் வீட்டுக்கு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராரு. அப்படி பையன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரருக்கும் ஃபோன் பண்ணி, காசி விஸ்வநாத் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் இப்போ என் பையனா பிறந்திருக்காரு போல, அவன் போன ஜென்மம் ஞாபகம் வந்துருச்சுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், வந்து என்னன்னு கேளுங்கன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த போலீஸ்காரரும் சம்பவ இடத்துக்கு வராரு. அந்த சின்ன பையன் கிட்ட உன்னை போன ஜென்மத்துல போட்டு தள்ளினது யாரு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆமாங்க, அந்த காசி விஸ்வநாத் அப்படின்ற சயின்டிஸ்ட சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மர்ம நபர் போட்டு தள்ளிருப்பான். அது யாருன்றது இது வரைக்கும் அந்த கேஸ் ஃபைல மூட முடியாம போலீஸ்காரங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம தவிப்பாங்க. இப்ப அந்த விஷயத்தை கேட்கும் போதோ இப்ப அந்த பையன் எனக்கு யாருன்றத தெரியா ஞாபகம் இல்ல, அவங்க மூஞ்சில மாஸ்க் எல்லாம் போட்டு இருந்தாங்கன்ற மாதிரிலாம் சொல்றான். இப்ப இந்த செய்தி தீயா பரவுதுங்க. அப்படி செய்திகள் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்போ ஒரு பக்கம் தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிற கார்த்திக் அப்படின்ற ஒரு நபர் இந்த செய்தியை கவனிக்கிறாரு. இந்த கார்த்திக் யாருன்னா ரெண்டாவதா சொன்ன கதையில அந்த பீச்சில வந்து காப்பாத்திருப்பாரு அந்த நபர் தான் இந்த கார்த்திக். இவர் ஏன் இப்ப தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இப்படி இருக்காருன்றதுக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, பொறுமையா இருங்க சொல்றேன். இந்த செய்தியை கேட்டு எது காசி விஸ்வநாத் சயின்டிஸ்ட் மறுபடியும் பிறந்துட்டாரா, அவர்கிட்ட முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணுமேனு சொல்லி நேரா அந்த சயின்டிஸ்டுடைய அதாவது அந்த சின்ன பையனுடைய வீட்டுக்கும் வராரு. தன்னை ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரியும் அவங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்க பையனை நான் ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்ன்ற மாதிரியும் டைம் கேட்கிறாரு. அப்படி வீட்டுக்குள்ள வந்து அந்த சின்ன பையன் கிட்டயும் உன் பேர் என்ன, நீ எங்க படிச்ச, நீ காசி விஸ்வநாத்தா எப்படி வாழ்ந்த, காசி விஸ்வநாத்தா இருக்கும் போது உன் மனைவி இருப்பால, அவ பேர் என்னன்ற மாதிரி எல்லாத்தையும் கேட்க அவன் எல்லாத்துக்கும் கரெக்டான பதில சொல்றான். கடைசியா இப்ப அந்த கார்த்திக் அந்த சின்ன பையனை பார்த்து அப்ப ஹார்ட் டிஸ்க் எங்க வச்சிருக்கன்ற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த சின்ன பையனும் என் உசுரே மறுபடி போனாலும் அந்த ஹார்ட் டிஸ்க் எங்க இருக்குன்றத சொல்ல மாட்டேன்ற மாதிரி சொல்ல, இதுல இந்த கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்து அந்த சின்ன பையனை அடிக்க செய்யறான். அப்பதான் அந்த ரூமுக்குள்ள கதவை உடைச்சிக்கிட்டு இந்த போலீஸ்காரர் வராரு. அங்கேயே இந்த கார்த்திக்க கையும் களவுமா பிடிக்கிறாரு. எனக்கு தெரியும்டா, நீ தான் அந்த காசி விஸ்வநாதனான சயின்டிஸ்ட போட்டு தள்ளிருக்கன்னு சொல்லி உன்னை பிடிக்கிறதுக்கு தான் இந்த சின்ன பையனை போன ஜென்மம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி நடிக்க வச்சோம், அந்த செய்தியிலையும் பரவ வச்சோம். அது பரவன உடனே நீ காசி விஸ்வநாத் தான் வந்திருக்கான்னு சொல்லி கரெக்டா நீயே வந்து எங்க வலையில சிக்கிட்டன்ற மாதிரி பிளான சொல்ல, இப்ப இந்த கதையை கேட்டுட்டு இருந்த இந்த ஜேர்னலிஸ்ட் இருக்காருல நிகழ்காலத்துல, அவருமே ஷாக் ஆகுறாரு. அப்ப எல்லாமே இது போலீஸோட பிளானான்னு கேட்க, இப்ப இந்த கதையை சொல்ற ஐபிஎஸ் அதிகாரியும் ஆமான்னு சொல்றாரு. அப்ப உண்மையாலே அந்த காசி விஸ்வநாத் தான் யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ அங்க இன்னொரு பிளாஷ்பேக் போகுதுங்க. அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கார்த்திக் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு இந்த ஆங்கர் இஷ்யூ இருக்கிறதாகவும் தன்னோட கோவத்தை கட்டுப்படுத்த முடியலன்ற மாதிரியும் அதுக்கு எவ்வளவு மெடிசன் எடுத்தோம் எவ்வளவு டாக்டரை பார்த்தோம் என்னால ஒன்னும் பண்ண முடியலன்ற மாதிரி இந்த காசி விஸ்வநாதனான சயின்டிஸ்ட் கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு. இந்த ஆங்கர் இஷ்யூவை முற்றிலுமா ஒழிக்கிறதுக்கு எதுனா மாத்து மருந்து கண்டுபிடிக்க முடியுமான்ற மாதிரியும் கேட்கிறாரு. அதுக்கு இந்த காசி விஸ்வநாத் சயின்டிஸ்டும் அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம் தான், பட் இருந்தும் நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்னு சொல்லி அவரு நிறைய டிஎன்ஏ சாம்பிள்லாம் எடுத்து பல வருஷங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வழியா அதுக்கான மாத்து மருந்தையும் கண்டுபிடிக்கிறாரு. இப்ப இந்த கண்டுபிடிச்ச விஷயத்த சந்தோஷமா தன்னுடைய வீட்டுக்கே வர வச்சு இந்த கார்த்திக் கிட்ட சொல்ல கார்த்திக்குமே அதுக்கு இன்னும் சந்தோஷப்படுறாரு. சரி கார்த்திக், எப்ப இந்த மருந்தை நீ எடுத்துக்க போறேன்ற மாதிரி கேட்க அப்பதான் கார்த்திக் கொஞ்சம் கிரிமினலா யோசிச்சு, நான் எடுத்துக்கிறது இருக்கட்டும், ஊருக்குள்ள கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த மருந்தை வித்தா நம்ம கோடி கோடியா சம்பாதிக்க முடியுமே, நம்ம இதை வெளிநாட்டுக்கு வித்துடலாமான்ற மாதிரி கேட்க ஆனா அவருமே இந்தியன் மெடிக்கல் துறையான கவர்மெண்ட்டுக்கு தான் நான் இதை கொடுப்பேன், வெளிநாட்டுக்கெல்லாம் என்னால விற்க முடியாது, உனக்கு இப்ப இந்த மருந்து எடுத்துக்கணும்னா சொல்லு, உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆனா கார்த்திக் அங்க கோவப்பட்டு நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் ஐடியாவை சொன்னா இப்படி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அந்த சயின்டிஸ்டை திட்டுறாரு. இந்த சயின்டிஸ்டோடைய குடும்பத்துல இருக்கிற அவங்க பையனும் அவங்களோட மருமகளும் எல்லாம் ரொம்ப கோவப்பட்டு இப்ப அங்க வந்த இந்த கார்த்திகையும் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. இப்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கார்த்திக்கும், அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த கார்த்திக்கும் எப்படின்னா இந்த காசி விஸ்வநாதன் சயின்டிஸ்ட் வீட்டுல இருக்கிற அந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்து அவருடைய மருந்தை நம்ம ஆட்டைய போட்டுடணும், அப்படி அதை ஆட்டைய போட்டு அதை உலகம் முழுக்க வித்து கோடீஸ்வரன் ஆகணும்ன்ற ஒரு ஆசையோட அவருதான் அந்த வீட்டுக்குள்ள பூந்து காசி விஸ்வநாதனோட கதையை முடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு பீரோல இருக்க ஹார்ட் டிஸ்கை எடுக்கலான்னு பார்த்தா பீரோல அந்த ஹார்ட் டிஸ்க் இருக்காது. அதுல இருந்து இத்தனை வருஷங்களா இந்த கார்த்திக் அந்த ஹார்ட் டிஸ்கை தேடிக்கிட்டே தான் இருப்பாரு. இப்பதான் அந்த பையன் கிட்ட ஹார்ட் டிஸ்க் இருக்குன்னு நினைச்சு இப்ப அந்த பையன் கிட்ட கேட்க வந்து கடைசியில போலீஸ் கிட்டையும் மாட்டிப்பாரு. இப்ப இந்த கதையை கேட்டுட்டு இருந்த நிக- நிகழ்காலத்து ஜேர்னலிஸ்டும், சார் எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார், நீங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொன்னீங்கல்ல, அதுல ஒரு சின்ன பொண்ணுக்கும் ஒரு சின்ன பையனுக்கும் ஆங்கர் இஷ்யூ இருக்கு, கோவம் அதிகமா படுவாங்க, பாம்புடைய டிஎன்ஏ எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுல வர சின்ன பையனுடைய அதே சுபாவம் இப்போ இந்த வளர்ந்திருக்கிற கார்த்திக்குக்கும் இருக்கு, ரெண்டு பேருக்கும் எதனா தொடர்பு இருக்கான்னு கேட்க அப்பதான் இந்த ஐபிஎஸ் அதிகாரியும் அந்த ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் சொல்றாரு. ஸ்விம்மிங் பூல்ல விழுந்த குழந்தைகளை அவங்க அம்மா மீட்டெடுக்கும் போதோ அதுல அந்த பொண்ணு இறந்துடுவாங்க, பையன் இந்த கார்த்திக் மட்டும் பொழைச்சுப்பான். அதுக்கப்புறம் ஊருக்கண்ணிலாம் மாட்டாத வகையில இந்த கார்த்திக்க அவங்க அம்மா இந்த தீபிகா வளர்க்கணும்னு முடிவு பண்ணிருப்பாங்க. அப்படி இந்த ஊரை விட்டே போயிடலான்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பாங்க. ஆனா அந்த பஸ் ஸ்டாண்ட்லயே தான் பையன் கார்த்திக்கை தொலைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா தீபிகாவையும் போலீஸ் புடிச்சிட்டு போயிடுவாங்க. அதான் அவங்க கணவரை போட்டு தள்ளின குற்றத்துக்காக. இப்ப இந்த கார்த்திக் வெளியில அனாதையா ஆயிடுவான். அதுல அவனுக்கு நிறைய ஆங்கர் இஷ்யூ வரும். அப்படி அவனுக்கு முதல்ல பீச்சில் நடந்த அந்த சம்பவத்தை பார்த்து கோவம் வந்திருக்கும். அதனால அங்க இருக்கிற ரவுடிங்களெல்லாம் போட்டு தள்ளியிருப்பான். அப்பதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் தெரிய வரப்போ அந்த எஸ்ஐ சம்பந்தப்பட்டிருக்காருன்ற மாதிரி புரிய வரும். அது ஏன்ற மாதிரி அந்த எஸ்ஐ கிட்ட இருக்கிற ஹார்ட் டிஸ்கை வாங்கி பார்க்கும் போது தான் இந்த செயற்கை முறையில மாமிசம் தயாரிச்சது அவனுக்கு தெரிய வரும். அப்படி அதை தயாரிச்சது வேற யாரும் இல்ல, இந்த காசி விஸ்வநாதன் சயின்டிஸ்ட் தான்ற மாதிரியும் அப்ப கார்த்திக் தெரிஞ்சுக்கிட்டு நேரா இந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்துட்டு வந்து காசி விஸ்வநாதன் சயின்டிஸ்ட் கிட்ட கொடுத்து, நீங்க இந்த மாமிசம் தயாரிச்ச மாதிரியே என்னோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரு மருந்தை தயாரிச்சு கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டாவதா இன்னொரு மருந்தைய தயாரிக்க சொல்லுவான். அவரும் அந்த ஹார்ட் டிஸ்கை பத்திரமா தான் கிட்ட சேர்த்ததுக்கு நன்றி கடனாதான் அந்த மருந்தை தயாரிச்சிருப்பாரு. ஆனா கடைசியில கார்த்திக் அந்த ரெண்டு ஹார்ட் டிஸ்கையும் ஆட்டைய போட்டு சம்பாதிக்கணும்னு நினைச்சு வீட்டுக்கு வந்திருப்பான். அதுக்காக தான் காசி விஸ்வநாதனான அந்த சயின்டிஸ்டை போட்டு தள்ளிருப்பான். ஆனா அதுக்குள்ள அங்க இருக்கிற ஹார்ட் டிஸ்க் காணாம போயிருக்கும். சோ இதுதான் கார்த்திக்கோட சுயரூபம். இப்ப கார்த்திக் சிறைச்சாலையில இருக்கான். அவன் தான் இந்த மூணு கதையிலையும் தொடர்பு உள்ளவன்ற மாதிரி இந்த கதையை சொல்லி ஐபிஎஸ் அதிகாரி முடிக்க கடைசியில இந்த ஜேர்னலிஸ்ட் அந்த ஹார்ட் டிஸ்கை யார்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி கேட்க, அது என்கிட்ட தான் இருக்கு, அந்த காசி விஸ்வநாதன் சயின்டிஸ்ட் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஒரு நாள் அந்த சயின்டிஸ்ட் என்னோட வீடு தேடி வந்து என்கிட்ட இந்த ஹார்ட் டிஸ்க் இருந்தா கண்டிப்பா சேஃப்டி இல்ல, இதை நீ இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்ல ஒப்படைச்சிடு அப்படின்ற மாதிரி என்கிட்ட கொடுத்தாரு. அது என் வீட்டுல என்கிட்ட தான் பீரோல பத்திரமா இருக்குன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த கதை கேட்கிற ஜேர்னலிஸ்டும் இந்த விஷயம் வேற யாருக்குன்னா தெரியுமான்னு கேட்கும் போதோ என்னோட உயிர் நண்பனான செந்திலுக்கு மட்டும் தெரியும், அவன்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க உயிர் நண்பன் செந்தில் இப்ப அந்த ஹார்ட் டிஸ்கை எடுக்கிறதுக்காக இந்த ஐபிஎஸ் அதிகாரியோட வீட்டுக்கே வந்து ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவியை போட்டு தள்ளியிருக்காரு. இதை சொன்ன உடனே அங்க இந்த கதை கேட்டுட்டு இருக்க ஜேர்னலிஸ்ட் ஷாக் ஆவ, நீ ஏன்பா ஷாக் ஆவறன்னு கேட்கும் போதோ, சார் நான் ஜேர்னலிஸ்டே இல்ல சார், நானும் ஒரு போலீஸ்காரன் தான், உங்களோட உயிர் நண்பன் செந்தில் தான் நீங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறீங்க, உங்ககிட்ட வேவு பார்க்க சொல்லி இந்த கதையை என்கிட்ட கேட்க சொன்னாரு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்ல, இப்ப அந்த இடத்துக்கு அந்த செந்தில் வந்து நிக்கிறாரு. அப்படி அந்த ஐபிஎஸ் அதிகாரியை போட்டு தள்ளிட்டு அவர் பீரோல இருக்க ஹார்ட் டிஸ்கையும் ஒரு ஆட்டையை போடுறாரு போல. ஆனா அட்லாஸ்ட் இப்போ இந்த எல்லா கதையும் கேட்டுட்டு இருந்த ஜேர்னலிஸ்ட் இப்ப அந்த செந்திலையும் போட்டு தள்ளிட்டு கடைசியா இந்த ஐபிஎஸ் அதிகாரி போய் சேர்றதுக்கு முன்னாடி இதை எப்படின்னா இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்ல ஒப்படைச்சிருன்னு சொல்லி அங்கிருந்து இந்த ஜேர்னலிஸ்ட் மாதிரி நடிச்ச போலீஸ்காரனை அனுப்பி வைக்க அவரும் அங்கிருந்து கிளம்புற மாதிரியும் இப்படி இந்த கலவையோட இந்த படத்தோட கதை நிறைய ட்விஸ்டுகளோட முடிகிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இந்த படம் தெலுங்குல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஒரு சிறந்த கதை, இன்னும் சிறந்த ஒரு ஸ்கிரீன் பிளேல பண்ணியிருந்து ஒரு மேக்கிங்கோட பண்ணியிருந்தா இது மக்கள் மத்தியில இன்னும் பயங்கரமா ரீச் ஆயிருக்கும். இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.